ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் Healthy Food Samaiyal சேனலில் என்ன குக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தாங்க. பிரியாணினா யாருக்கு தாங்க பிடிக்காது? ஸோ அதனால் பாஸ்மதி ரைஸில் வந்துட்டு ஒரு ஆஃப் கேஜிக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் தான் வந்து பாஸ்மதி ரைஸில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு நெய் வந்துட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஐம்பது மில்லி விட்டுட்டு அது கூட ரீஃபண்ட் ஆயில் ஒரு நூறு மில்லி அளவு சேர்த்துக்கங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா காயட்டும். நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு மசாலா எந்த அளவுக்கு போடணும் அப்படிங்கிறது நான் இப்போ நான் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஒரு இரநூறு கிராம் பெரிய வெங்காயம் எடுத்து அது நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம ஆயிலில் நெய்யில் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயமும் நெய் எண்ணெய் எல்லாம் சேர்ந்து எண்ணெயில் எண்ணெயிலையும் வந்துட்டு நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வதத்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வதங்கி சிகப்பாக கறியிடக்கூடாது. ஸோ வந்து செ ரெட்டாக வந்து வரணும். வந்துச்சுன்னா இங்கே சாப்பாடு வந்து உங்களுக்கு பிரியாணி கெட்டும் போகாது. ஸோ நல்லா கலர் கொடுக்கும், சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்துட்டு வெங்காயத்தை நல்லா வந்து ரெட்டாக வந்துட்டு நல்லா வறுத்துக்கங்க, வதக்கிக்கங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு வெங்காயம் வதங்குறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இதை நீங்கள் வந்து குக்கரில் இல்லாமல் பாத்திரத்துலையும் வந்து பண்ணலாம். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தேன். ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, சிகப்பாயிடுச்சு. ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்துட்டு அதையும் நம்ம அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் அது மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பெரிய தக்காளியாக மூணு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அதை இப்போ மசாலாவோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா வந்துட்டு உங்களுக்கு அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வந்து மசியட்டும்.
இப்போ வந்துட்டு மிளகாய் பொடி வந்துட்டு நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பொடி ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கும் இன்னும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடியும் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பொடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு சிக்கன் வந்துட்டு நான் ஒரு ஆஃப் கேஜ் ஆஃப் கேஜ் கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். அதை அதையும் இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம அந்த மசாலாவோட சேர்த்துப்போம். நம்ம எந்த குக் பண்ணாலுமே அதை வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட ஆசையாக ஒரு ஆர்வத்தோடு பண்ணுறப்ப எந்த ச குக்காக சமையலாக இருந்தாலும் அது ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ சிக்கன் போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் வந்து கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தேன், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து சிக்கனும் அந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா இது வந்து சிக்கனுங்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் வந்து நம்ம வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துப்போம். உப்பு வந்து அதிகமாக போடாதீங்க. நம்ம வந்து தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு சாப்பாடோட டேஸ்ட்டு போயிடும், அப்புறம் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் உப்பு எப்போவுமே எந்த குக் பண்ணாலுமே உப்பு வந்து மீடியமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தயிர் வந்து ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்துகிட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தாங்க. டக்குன்னு இப்போ நம்ம நார்மலாக சாம்பார் அதெல்லாம் பண்ணுறதுக்கு டக்குன்னு பிரியாணி பண்ணி ஒரு ஆனியன் ரைத்தா வச்சோன்னு வைங்களேன், டக்குன்னு சாப்பிட்றலாம். இப்போ கொத்தமல்லி புதினாவையும் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக சேர்த்துப்போம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ சாப்பாட்டுக்கு வந்து மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துப்போம். நான் இப்போ காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அந்த உலக்கில் தான் வந்துட்டு ஒன்றே முக்கால் உலக்கு ரைஸ், பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஒன்றே முக்கால்னால் மூன்றரை உலக்கு ஆகும் டபுளாக ஊற்றுறதா இருந்தால். நீங்கள் அந்த மாதிரி சேர்க்காம ஒரு ஆஃப் உலக்கு வந்துட்டு கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வந்து சாப்பாடு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே ஒன்றுக்கு டூவாக தண்ணி சேர்க்காம ஒரு உலக்கு அரிசி போட்டிங்கன்னா ஒன்றரை உலக்கு தண்ணி சேர்த்துக்கங்க, சாப்பாடு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இப்போ மசால் வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தது நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசால் வந்து குழம்புக்கு வந்து மசால் வந்து கொதிச்சிருச்சு அப்படின்னா இப்போ நம்ம ரைஸை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இப்போ நம்ம ரைஸை வந்து சேர்த்துக்க போகிறோம். பாஸ்மதி ரைஸில் நம்ம இப்போ சிக்கன் பிரியாணி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? தண்ணியை ஃபுல்லாக வந்து வடித்து விட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு ரைஸை வந்து சேர்த்துக்கோங்க. இதே நீங்கள் வந்து குக்கர் இல்லாமல் பாத்திரத்துலையும் பண்ணலாம். குக்கருனால் உங்களுக்கு டக்குன்னு ஆகிடும். ஸோ குக்கரில் என்னால் பண்ண எனக்கு பண்ண தெரியாது, சாப்பாடு குழஞ்சி போயிடும்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் பாத்திரத்தில் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸ் எல்லாம் போட்டோம். லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வைக்கிறதுனால நம்ம லெமன் வந்துட்டு இப்போவே சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துகிட்டு அதே ஜூஸ் எடுத்து அதையும் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு, கறி, ரை இது ரைஸு எல்லாமே வந்துட்டு இதிலே நல்லா வெந்துடுச்சு. ஸோ அதனால் ஒரே ஒரு விசில் விட்டுட்டு நம்ம ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? அப்படியே தம்மில் விட்டோம்னா போதும், நமக்கு சூப்பர் எம்மியான டேஸ்ட்டான Basmathi rice chicken biryani ready ஆகிடும். இப்போ ஒன் விசில் வந்துடுச்சு. ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குக்கர் இல்லாமல் பாத்திரத்துலையும் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி வந்து ஒரு நாலு பேர் வந்து நல்லா வந்து தாராளமாக சாப்பிடலாம்.
நம்ம Healthy Food Samaiyal சேனலில் வந்துட்டு நான் முப்பது நாளைக்கு முப்பது ஹெல்த்தி தோசை வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். நீங்களும் போய் நம்ம ஷார்ட்ஸில் வந்துட்டு சேனலில் போய் பாருங்கள். பிரியாணி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக வந்துட்டு சூப்பர் எம்மியாக வந்திருக்கு பாருங்களேன். அப்படி உதிரி உதிரியாக இப்போ அப்படியே தம்மில் விட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லாங் வீடியோவில் என்ன வந்துட்டு குக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Healthy Food Samaiyal சேனலுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கீங்க அப்படிங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் லைவு வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அகெயின் சொல்கிறேன், நம்மளோட Healthy Food Samaiyal சேனலில் ஷார்ட்ஸில் முப்பது நாளைக்கு முப்பது ஹெல்த்தி தோசை வந்து அப்லோட் பண்ண போகிறேன். டெய்லி நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு தோசையும் நீங்கள் வந்துட்டு ஹெல்த்தியான தோசையை வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கங்க. எப்படி இருந்துச்சு நம்ம வந்துட்டு நம்மளோட Basmathi rice chicken biryani எப்படி இருந்துச்சு, இல்லை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் இனிமேல் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.